அருபெரும் ஜோதி அரு ஜோதி தனி பெருங்கரணே அருபெரும் ஜோதி சிவைய சிவசிதம்பர ராமலிங்காய பரமமே நம சத்குருநாதா சண்முகநாதா அருபெரும் ஜோதி அகத்தீசாய நம மார்முக ரங்கமகா தேசியாயனமோ மார்முகரங்கமகா சத்குருவே நம மார்முக ரங்கமக ஜோதியே நமமோம் சரவண ஜோதியே நமோ நம எல்லா வாழ்க புற்றுவாழ்க தவறாது தவறாதது எட்டு முருகண்டலும் அனைவருக்கும் கிடைக்கட்டும் ஓம் நம ஓம் நந்திசாய நம ஓம் திருமல தேவாயினமோம் கரூர் நம ஓம் பதஞ்சலி தேவாயம ஓம் ராமலிங்க நம உம் ஆறுமுக ரங்கமுகா தேசிகாயம்மே இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை ஆடி அமாவாசை முன்னிட்டு ஆடி அமாவாசை முன்னிட்டு காலை உணவாக இட்லி சாம்பார் கேசரி வடை சட்னி வழங்கப்படுகிறது உணவு வழங்கப்படும் இடம் டவுன் கண்டியபேரி அரசு மருத்துவமனை மாடியில் உள்ள இசிஆர் சேவை மையம் ஆர் சோயா தொண்டு நிறுவனம் அதிலுள்ள ஆதரவுற்றோர்கள் முதியோர்கள் மாற்றுத்திறனாளிகள் மனநலம் பாய்த்தாலுக்காக இந்த உணவு வழங்கப்படுகிறது யா முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர் திரு ரகுபதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கருப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் நஞ்சானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஸை சகானா அவங்க இருக்கிறது யோசே குழம்பு சில ரகுபதியா அவர்களின் ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இலைப்பார வேண்டுகிறோம் வேண்டுபவர்கள் குடும்பத்தார்கள் மூளைக்கருப்பட்டி மற்றும் தேவ்கர் சொல்யூஷன் ஊழியர்கள் இன்றைய அன்னதான உபயோகர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும் அவங்க மேற்கொள்ற வாரியம் அடையணும் உங்கள் குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமருக்குடன் ஆசான் திருவடி மணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தாக கொடுக்குறோம் வாங்கி போய் நினைங்கம்மா முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடியில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி ஓம் அகத்தி சாயனம ஆறுமுகா ரங்க மகாதேசி